வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. சத்துணவு ஊழியர் கண்டன ஆர்ப்பாட்டம் 80க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பள்ளிப்பட்டு ஒன்றிய அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் 80க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் பள்ளிப்பட்டு வட்டம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் பள்ளிப்பட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்றது. பள்ளிப்பட்டு ஒன்றிய சங்கத் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். சதீஷ்குமார் வரவேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் 42 வருட சத்துணவு திட்டத்தை சமூக தாரிக்கை குழு மூலமாக தணிக்கை செய்வதை அனுமதிப்பதில்லை, 50,000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், அரசுத்துறை காலி பணியிடங்களில் 10 ஆண்டு பணி முடித்த சத்துணவு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குதல் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இறுதியாக ஆறுமுகம் நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் 80க்கும் மேற்பட்டோர் சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
சத்துணவு சமூக தணிக்கையை கைவிட வேண்டும். 50,000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். 10 ஆண்டு பணி முடித்த சத்துணவு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குதல் வேண்டும். இப்படிக்கு தமிழ்நாடு அரசு சத்துணவு ஊழியர் சங்கம் பள்ளிப்பட்டு.